இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ஜாதகத்தை நம்ம எடுத்து என்னென்ன அவங்களுக்கு பிரச்சனை இருக்குது நம்ம பார்க்கும்பொழுது ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருக்கும்பொழுது தான் நம்ம ஒரு ஜோதிடத்தை தேடி போகிறோம். அப்போது ஜோதிடரை பார்க்கும்பொழுது எனக்கு இதை மாதிரி பிரச்சனை இருக்குது, ஒரு தீர்வு கொடுங்கன்னு சொல்லுவோம், கேட்பாங்க. ஆனால் அந்த ஜ ஜாதகத்தை ஆய்வு செய்து அவங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனை இருக்குது, எப்படிலாம் பிரச்சனை இருக்குது நம்ம பார்க்கும்போது நம்ம ஒரு பரிகாரம் சொல்வோம். அந்த பரிகாரம் எதுக்குன்னா, உங்களுக்கு வரப்போகிற பிரச்சனையை முற்றிலும் சரியாகும் அப்படின்றதுக்காக இல்லை, உங்களுக்கு வரப்போகின்ற பிரச்சனைகளை உங்களுக்கு தாங்கக்கூடிய சக்திகளை கொடுக்கும். அடி விழும், ஆனால் அந்த அடி வலிக்காத அளவுக்கு உங்களுக்கு இருக்கும். அதுக்காக தான் அந்த பரிகாரமே தவிர எந்தவித பிரச்சனையும் வராது என்பதற்காக அந்த பரிகாரம் இல்லை. முதல்ல அதை நம்ம எல்லாருமே தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா ஒரு பிரச்சனையை தடுக்கக்கூடிய சக்தி கடவுளை தவிர யாராலையும் முடியாது. அப்போ அந்த ஜோதிடர்கள் வந்து ஒரு வழி காட்டுறாங்கன்னா அது செய்யணும். அது எதுக்காகனா தடுக்கிறதுக்காக இல்லை. அந்த பிரச்சனை பெருசாக வர பிரச்சனையை சின்னதாகவும் தாங்கக்கூடிய சக்தியை கொடுப்பதற்காகத்தான் ஒரு ஜோதிடர் ஒரு விதமான அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பரிகாரத்தை சொல்கிறாங்க. அப்போ அதை தான் நம்ம கடைபிடிச்சி செய்யணுமே தவிர அந்த பிரச்சனை வராது என்பதற்காக மட்டும் இல்லை. அப்போது ஒரு பிரச்சனையே வராது ஜோதிடர் சொல்வார் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா அப்போது கடவுளுக்கும் ஜோதிடருக்கும் எந்த ஒரு வேறுபாடும் கிடையாது. அப்போது ஜோதிடர்களுக்கு எல்லாருக்குமே தலைக்கணம் ஏறிடும். அப்போது நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணும், ஒரு ஜோதிடர் சொல்கிறது பரிகாரம் என்பது ஒரு பிரச்சனையை தடுப்பதற்காக அல்ல, குறைப்பதற்காக மட்டுமே. இதை அனைவரும் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வழி வழி நடத்தி சென்றோன்னா எல்லோரும் இன்பமாக இருக்க முடியும். நன்றி, வணக்கம். ஏதாவது ஒரு உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்டில் சென்று உங்களுக்கான கேள்விகளை கேளுங்கள். நான் கண்டிப்பாக பதிலளிக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் செய்யுங்க. நன்றி, வணக்கம். உங்கள் கவிதா.